Hi C Js, welcome back to C J Reaction channel. இன்னைக்கு நம்ம எந்த மூவியை பார்த்து ரிவ்யூ பண்ண போறோம் அப்படின்னா வந்து நம்மளுடைய திடீர் தளபதி, சின்ன தளபதி அப்படின்னு செல்லமா மக்களால் கூப்பிடப்படக்கூடிய sivakarthikeyan நடிப்பில் வெளியான மதராசி படத்தை தாங்க பார்க்க போறோம். நம்மளுடைய தளபதி வந்து sivakarthikeyan கையில துப்பாக்கியை கொடுத்தாலும் கொடுத்தாரு. சிவா வந்து இதுக்கப்புறம் நான் நடிக்கிற படங்கள் எல்லாமே துப்பாக்கி கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட படமா தான் இருக்கும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு இருப்பாரு போலங்க. இந்த படம் ஃபுல்லாமே வந்து துப்பாக்கி சம்பந்தப்பட்ட சீன்கள் தான் அதிகமாவே இருந்துச்சுன்னே சொல்லலாம்.
தமிழ்நாட்டுக்கு ஆறு கார்கோ ட்ரக்ஸ் ஃபுல்லா லோக்கல் மேட் இல்லீகல் கன்ஸ் வந்துட்டு இருக்கு.
சில பேர் இருக்காங்க, இந்த படம் வந்து துப்பாக்கி மாதிரி இருக்குங்க, துப்பாக்கியோட சூப்பரா இருக்கும், துப்பாக்கி டூ இந்த படம் அப்படின்னு சில பேர் பில்டப் எல்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா உண்மையா நீங்க கேட்டீங்கன்னா இந்த படம் துப்பாக்கி அளவுக்கெல்லாம் வரவே இல்லைங்க. படம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா வந்து பைத்தியக்காரத்தனமான வேடங்கள்ல வந்து நம்மளுடைய sivakarthikeyan வந்து நடிச்சிருக்காருங்க. என்னடா அப்படி சொல்லிட்ட, எங்க அண்ணனை எப்படா நீ பைத்தியக்காரத்தனமா நடிக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்ற அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இந்த படத்துல வந்து அவருக்கான ரோல் வந்து சிறிது மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி கேரக்டர் வருவார். அதை தான் நான் சொன்னேன், நீங்க நினைக்கிற மாதிரி தப்பா இல்லை.
உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
சரி ஓகே, இன்னும் இந்த படத்தை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட கதையை வந்து பார்த்துட்டு வந்துடலாம்.
Getting into Tamil Nadu is not easy, Chira.
தமிழ்நாட்டுல கன் கலாச்சாரத்தை கொண்டு வர்றதுக்காக ஒரு பெரிய மாஃபியா கேங் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள என்ட்ரி ஆடுறாங்க வித் கன்னோட. அதே சமயத்துல நம்மளுடைய sivakarthikeyan காதல் தோல்வியால சூசைட் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காருங்க. கடைசியில இவரு சூசைட் பண்ணிக்கிட்டாரா இல்லையா, இந்த மாஃபியா கேங்குக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் என்ன சம்பந்தம்? கடைசியில அந்த கன் கலாச்சாரம் சொன்னேன் பார்த்தீங்களா, கன் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ற மாதிரி சில சீன்கள்லாம் வரும். அதை sivakarthikeyan தடுத்தாரா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய மொத்த கதையங்க.
நான் சொன்ன மாதிரி அந்த மாலத்திய துண்டு துண்டா வெட்டி செதைச்சிருவேன்.
இந்த படத்துடைய ஹீரோ வந்து sivakarthikeyan அவர்கள்ங்க. sivakarthikeyan இந்த படத்துல வந்து சூப்பரா நடிச்சிருந்தாரு. ஃபைட் சீன்லாம் வந்து தரமா பண்ணியிருந்தாருன்னே சொல்லலாம். அவர் அப்பப்ப சில சில காமெடிகள்லாம் போடுவாரு, அதெல்லாம் உண்மையாவே நல்லா இருந்துச்சு. உதாரணத்துக்கு நான் ஒண்ணு சொல்றேன். அவர் வந்து சூசைட் அட்டம் பண்ணுவாருங்க. மேல பாலத்துல இருந்து கீழே விழுகிற மாதிரி காமிப்பாங்க. அதுல பாதியில கம்பி மாட்டிக்கிட்டு கீழே பாதி அடியோட தப்பிச்சிருவாரு. தப்பிச்சுட்டு ஆம்புலன்ஸ்ல தூக்கிட்டு போவாங்க. போகும்போது ஆஸ்பத்திரிக்கு முன்னாடி என்னடா இது ரமணா ஆஸ்பத்திரியாடா அப்படின்னு சொல்ற அந்த காமெடியெல்லாம் வந்து உண்மையாவே சூப்பரா இருந்துச்சுன்னே சொல்லலாங்க.
இது ஜோக்காடா? இல்ல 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 இல்ல.
இதை விட ஒரு அல்டிமேட்டான சீன் ஒன்று இருக்குங்க. கடைசி சீனுக்கு முன்னாடி வந்து ஒரு ஜெயில அடைச்ச சீன் மாதிரி காமிப்பாங்க. அப்போ வந்து இவர் வந்து தனியா ஒரு ரூம்ல இருக்கும்போது ஃபைட் பண்ற மாதிரி, தனியா அவரே ஃபைட் பண்ற மாதிரி ஒரு சீன் காமிப்பாங்க. அதெல்லாம் வந்து உண்மையாக சூப்பரா இருந்துச்சு. கூஸ் பம்ப்ஸ் வந்த மாதிரி இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
இந்த படத்துல வந்து ஹீரோயினா வந்து ருக்மணி அவங்க வந்து நடிச்சிருக்காங்க. உண்மையாவே வந்து அவங்க வந்து இந்த படத்துக்கு ஒர்த்தான ஹீரோயின்னே சொல்லலாம். நீங்க நினைக்கிற மாதிரி ஒர்த்தான ஹீரோயின்னா பலான காட்சிகள்ல நடிச்சிருக்காங்க, டான்ஸ் வந்து குட்டப்பாவாடை போட்டு நடிச்சிருப்பாங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. டீசெண்டா வந்தாங்க. அவங்க பல் டாக்டரா வர்றாங்க. இவருக்கு பல்ல புடுங்குற சில விஷயங்கள்லாம் பண்ணுவாப்புல. அதுல வந்து காதல் மலர்ற மாதிரி காமிக்கிற சீன்கள்லாம் வந்து உண்மையாவே நல்லா இருந்துச்சு. லவ் சீன்ஸும் உண்மையாவே சூப்பரா இருந்துச்சுங்க. இந்த படத்துடைய உண்மையான வில்லன், வில்லன் சொல்றதா இல்ல ஹீரோன்னு சொல்றதா அப்படின்னு எனக்கு தெரியலங்க. vidyut சூப்பரா நடிச்சிருந்தாருங்க. அவருக்கு இன்ட்ரோல ஒரு ஃபைட் இருக்குங்க. sivakarthikeyan உக்கு கூட அந்த ஃபைட் வைக்கலங்க. இவருக்கு வச்ச இன்ட்ரோ ஃபைட்டு சூப்பரா இருந்துச்சுங்க. அந்த கன்னை கடத்திட்டு வரும்போது ஒரு ஃபைட் சீன் இருக்கும். அதுல வந்து இந்த துப்பாக்கியை வச்சு இப்படி ரொட்டேஷன் பண்ணி சுடுவ அந்த சீனா இருக்கட்டும், ஃபைட் பண்ற சீனா இருக்கட்டும், நம்ம துப்பாக்கியிலே பார்த்திருப்போம் இவர் எந்த அளவு நல்லா நடிச்சிருப்பாருன்னு. இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபைட் சீன்லாம் பிரிச்சு மேய்ஞ்சிருக்காருன்னே சொல்லலாம். அதுலயும் முக்கியமா வில்லனை வந்து என்ஐஏ ஆஃபீஸ், சீக்ரெட் ஆஃபீஸ்ன்னு வைங்களேன், அங்கே வந்து வச்சிருப்பாங்க. அதுல இருந்து தப்பிக்கிற ஒரு சீன் இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா மேல இந்த பைப்பு கம்பி இருக்குமா, அதுல வந்து இந்த புஷ்அப் எடுக்கிற மாதிரி சீன்கள்லாம் வரும். அதெல்லாம் வந்து உண்மையாவே சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்லலாம். இன்டர்வல் பிளாக் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பெக்டே பண்ண முடியாது, அந்த அளவு தான் இருந்துச்சு. வில்லன் இருக்காப்புல நம்ம வில்லனை வந்து சுடுற மாதிரி சீன்கள் வருங்க. ஏன்னா வந்து இன்டர்வல்லே வில்லனை கொண்டுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கதை என்ன இருக்க போது, ஒண்ணுமே இருக்காது அப்படின்னு நம்ம மைண்ட்ல திங்க் பண்ணிட்டு இருப்போம். அதுல ஒரு ட்விஸ்ட் வச்ச சீன்கள்லாம் வந்து உண்மையாவே சூப்பரா இருந்துச்சு. நான் யாருமே எதிர்பார்க்கல. இன்டர்வல் பிளாக் தெறிக்க விட்டாங்கன்னே சொல்லலாம். ஏஆர் முருகதாஸுக்கு sivakarthikeyan மேல என்ன கோவம்னே தெரியலங்க. இந்த படத்துல sivakarthikeyan ஐ பைத்திய மாதிரியே நடிக்க விட்டுருக்காருங்க. என்ன விஷயம்னா, sivakarthikeyan இருக்கார்ல, அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் ஒரு வேனுல எங்கேயோ போயிட்டு இருக்காங்க. மின்கம்பி அருந்து விழுந்து வேனு ஃபயர் ஆயிருது. ஃபயர் ஆகி எல்லாரும் இறந்து போயிடுறாங்க. அந்த அதிர்ச்சியில sivakarthikeyan பைத்தியக்காரரா ஆயிடுறாருங்க. அதனாலதான் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில சேர்த்திருப்பாங்க. சரி, ஓகே. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் ரோட்ல யாராச்சும் அடிபட்டு கிடந்தாலோ இல்லை எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆகி கிடந்தாலோ யாரோ ஃபைட் பண்ணி கத்தியில குத்தி இருந்தாலோ அதை அந்த பர்சனை வந்து இவர் வந்து தம்முடைய அண்ணனாவோ அம்மாவாவோ நினைச்சுக்கிறார். இப்போ ஒரு அம்மா அடிபட்டு கிடந்தா அந்த ஃபேஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து sivakarthikeyan வந்து ஆ எங்க அம்மா அடிபட்டு கிடக்குறாங்க அம்மா அப்படின்னு பதறி போய் தூக்கி போயிட்டு ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்றாரு. அந்த மாதிரி காமிக்கிறாங்க. நான் வந்து படம் நல்லா இல்லைன்னு சொல்லல, sivakarthikeyan நடிப்பு நல்லா இல்லைன்னு சொல்லல, நல்லா இருந்துச்சு. ஆனா இவரை வந்து பைத்தியக்காரத்தனமா நடிக்க விட்டுருக்காரு அப்படிங்கிறத நான் சொல்ல வந்தேன்.
நக்கல்யா அவனுக்கு.
சரி ஓகே, இவர் தான் பைத்தியக்காரத்தனமா நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சா இன்னொருத்தவர் சும்மாவே இருக்காருங்க.
என்னப்பா சொல்ற?
பிஜுன்னு ஒருத்தவர் இருக்காருங்க. அவரை எதுக்கு இதுல போட்டாங்கன்னு எனக்கு தெரியல. என்ஐஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இன்டெலிஜென்ட் ஃபோர்ஸ் வந்து இங்க இருக்குங்க. அதோட வேலை என்னன்னா, தமிழ்நாட்டுல இந்த கன் வந்து உள்ள வருதுல, அதை தடுக்கிறதுக்கான வேலை தான் இவங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் உள்ள இருப்பாங்க. இவங்க நம்ம வில்லன் கேங்ல இருந்து துப்பாக்கி எடுத்துட்டு போய் அவங்க எல்லாரையும் சுட்டு கொன்றுவாங்க. ஆனா ஆப்போசிட்ல போலீஸ்ட இருந்து வர்ற குண்டு இவங்களை எதையுமே பண்ண மாட்டேங்குது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
இதுல என்ன ஒரு மிகப்பெரியதுன்னா, பிஜு சொல்லுவாப்புல, vidyut வந்துட்டான்டா, அவன் வந்துட்டானா ஐநூறு பேர் இல்ல ஆயிரம் பேர் வந்தாலும் அவன் சமாளிக்க முடியாது, இன்னும் எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸை வரவைங்க வரவைங்கன்னு சொல்லி சொல்ற சீன்கள்லாம் வரும். ஃபர்ஸ்டா ஃபர்ஸ்ட்லயே வரும். ஆனா இவர் நம்ம தலைவர் இருக்காப்புல இல்ல, யாரு நம்மளுடைய சிவா, டைரக்டா உள்ள போய் அவரை பொழந்து கட்டிட்டு வருவார்.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிரு.
மிகப்பெரிய நல்ல ஒரு விஷயத்த ஏ armurugadoss பண்ணியிருக்காரு. காமெடி கீமடின்னு நம்மளுடைய காமெடி ஆக்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்கல்ல, யோகி பாபு இந்த மாதிரி ஆக்டர் யாரையும் போடாம டீசெண்டா இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்காப்புல. அது வரைக்கும் ஏஆர் முருகதாஸுக்கு பிக் சல்யூட்டை சொல்லி ஆகணும்.
டேய் சும்மாறா.
இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் வந்து நம்மளுடைய அனிருத் தாங்க. மதராசி நல்ல மதராசி அப்படிங்கிற அந்த பிஜிஎம் தாங்க இந்த படம் முழுக்க போயிட்டு இருந்துச்சு. கூலி படத்துல ஒரு ஒரு வில்லனுக்கு ஒரு ஒரு பிஜிஎம் போட்டு அசத்திருப்பாரு. இந்த படத்துலையும் கொஞ்சம் போட்டிருக்கலாம். சரி, கூலி படங்கள் ஆஹ் எல்லா படங்களும் வரனால இதுல ஒர்க் பண்ணாம போயிருக்கலாம் போல. சரி, அதை விட்டுருங்க.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
பாட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாட்டு, இந்த சலபுலா சலபுலான்னு ஒரு பாட்டு வந்துச்சுல, அது வந்து நல்லா இருந்துச்சு. அந்த லவ் சாங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து அந்த அளவு இருந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுலாம் கிடையாதுங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
சரி ஓகே, ஆக மொத்தத்தில் இந்த படத்துக்கு நாங்கள் போகலாமா வேணாமா அதை முதல்ல சொல்லுப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா படம் உண்மையாகவே சூப்பராக இருக்குது. இதை குறை சொல்கிற அளவுக்கு இந்த படத்தில் வேற எதுவுமே கிடையாது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த படத்தை போய் பார்க்கலாம். ஆனால் இளைஞர்களுக்கு மிகப்பெரிய இந்த படத்தில் ஏமாற்றம் இருக்கும். ஹீரோயின் நம்ம நினைச்ச மாதிரி எதுவும் பண்ணலை. ஓகே சிஜேஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.